பிறந்த ஊருக்கு புகழச் சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச் சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடுவா, பண்பாடுவா. என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னான பலன் இருக்கு, ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மனருள் சேரும், பிற நன்மை துணையாகும். ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம், ஹே, ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளத சொல்வேன், நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.